நமஹ. இன்றைய Tamil Panchangam. இன்று அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை அஷ்டமி முற்பகல் பதினொன்று பத்து வரை, பின்பு தேய்பிறை நவமி. நட்சத்திரம் புனர்பூசம் முற்பகல் பதினொன்று ஐம்பத்தைந்து வரை, பின்பு பூசம். யோகம் சித்தம் மறுநாள் அதிகாலை நாலு மணி பதினொன்று மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு சாத்தியம். கரணம் கௌளவம் பற்பகல் பதினொன்று பத்து மணி வரை, பின்பு தைதுலம் இரவு பத்து நாற்பத்தி எட்டு வரை, பின்பு கரசை. வாரம் செவ்வாய்க்கிழமை. இன்று சந்திராஷ்டமம் மூல நட்சத்திரத்துக்கு நாள் முழுவதும். வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷங்கள்: முருக வழிபாடு, ராதா ஜெயந்தி. கிரக நிலை: சூரியன் இன்று சித்திரை ஒன்று, சந்திரன் புனர்பூசம் ரெண்டு, புதன் சுவாதி மூணு, சுக்கிரன் உத்திரம் மூணு, செவ்வாய் விசாகம் ஒன்று, குரு புனர்பூசம் மூணு, சனி பூரட்டாதி நாலு, ராகு பூரட்டாதி ரெண்டு, கேது பூரம் நாலு. சர்வே ஜனா சுகினோ பவந்து. இன்றைய நாள் நன்னாளாக அமைய அந்த ஆண்டவனை பிரார்த்தனை.